திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் பகுதியைச் சேர்ந்த சைலஜாவின் மகள் ஸ்ரீநிதி. இவர் நம்பர் 1 டோல்கேட் அருகே இயங்கி வரும் Sri Bala Vidya Mandir matric higher secondary பள்ளியில் 12ஆம் வகுப்பு அறிவியல் பாடப்பிரிவு படித்து வருகிறார். நடந்து முடிந்த 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் தமிழில் 99, ஆங்கிலம் 99, இயற்பியல் 100, வேதியியல் 100, கணினி 100 மற்றும் கணித பாடப்பிரிவில் 99 மதிப்பெண்கள் என 600 மதிப்பெண்களுக்கு 597 மதிப்பெண் பெற்று திருச்சி மாவட்டத்தில் முதல் இடத்தையும் மாநிலத்தில் மூன்றாவது இடத்தையும் பிடித்து வெற்றி பெற்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து பள்ளி அறங்காவலர்கள் ரவீந்திரன், மனோகர், பள்ளி தாளாளர் தர்மராஜ், தலைமை ஆசிரியர் கலையரசன் உள்ளிட்டோர் மாணவி ஸ்ரீநிதி மற்றும் தாய் சைலஜாவிற்கு பொன்னாடை போற்றி கௌரவித்து இனிப்பு வழங்கி பாராட்டு தெரிவித்தனர்.
சொல்லுங்க பாப்பா.
என்னோட பேர் ஸ்ரீநிதி. நான் Sri Bala Vidya Mandir matric higher secondary ஸ்கூலில் 2024-25 அகாடமிக் இயரில் நடந்த 12th public எக்ஸாமினேஷனில் 597 out of 600 marks score பண்ணியிருக்கேன். இதுக்கு கம்ப்ளீட் ரீசன் எங்களோட ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் தான். பிரின்சிபல் பி கலையரசன் சார் தான் எங்களோட maths sir. He guided us through all the situations. நாங்கள் ப்ராப்ளம்ஸை எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்றதுக்கெலாம் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. எங்கள் வைஸ் பிரின்சிபல் சார் வந்து எங்களோட physics sir. Problem solving techniques எல்லாமே நான் வந்து நிறையா கைட் பண்ணியிருக்காங்க. எங்களோட தமிழ் ஆசிரியர், இங்கிலீஷ் டீச்சர், எங்களோட கெமிஸ்ட்ரி சார், எங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் மேம் எல்லாருமே வந்து எங்களுக்கு கம்ப்ளீட் சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. நாங்கள் எங்களோட ஸ்கூலில் வந்து ரிவிஷன்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னா, நாங்கள் ஒவ்வொரு லெசனுக்கும் யூனிட் டெஸ்ட், ஸ்லிப் டெஸ்ட் அந்த மாதிரி கம்ப்ளீட்டாக நிறைய டெஸ்ட் எடுத்துப்போம். அதனால நாங்கள் நிறைய எக்ஸாம்ஸும் நிறைய டெஸ்ட்டும் எடுத்தனால எங்களோட மிஸ்டேக்ஸை கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு எங்களுக்கு நிறைய டைம் இருந்தது. ஒரு லெசனை படிக்கிறதுக்கு நிறைய டைம் கொடுப்பாங்க எங்கள் டீச்சர்ஸ். அதனால ஒவ்வொரு லெசனுக்கும் நிறைய கொஷின் பேப்பர்ஸ் எடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ் எல்லாமே நாங்கள் நிறைய சால்வ் பண்ணியிருக்கோம். அதனால தான் வந்து என்னால் இவ்வளோ நல்லா ஸ்கோர் பண்ண முடிஞ்சுது. என்னோடய அம்மா தான் வந்து டே அண்ட் நைட் எனக்கு கம்ப்ளீட்டாக ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் படிக்கும் போதெல்லாம் கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. என்னோடய மாமா, அத்தை எல்லாருமே வந்து அகாடமிக்கலாக நான் எது கேட்டாலும் நோன்னு சொல்லாமல் கம்ப்ளீட்டாக ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. என்னோடய ஆச்சி தாத்தாவும் எஜுகேஷனுக்காக நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல நான் இருக்கேன்னா அதுக்கு என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. என்னோடய சக்ஸஸ்க்கும் என்னோடய ஹாப்பினஸ்க்கும் காரணம் Sri Bala Vidya Mandir matric higher secondary school தான். Thank you so much.